ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட hundred and thirteen days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலையும் உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi manager start பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. ஸோ மெயின் விஷயம் என்ன தெரியுங்களா? Topic character is in built. அந்த கதாபாத்திரத்தில் உள்ளமைக்கப்பட்டது. இவங்க கேரக்டர் இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நாம் என்ன பண்ணணும்? நம்மளோட கேரக்டர் மாற்றிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இங்கே யாரும் யாரோடைய கேரக்டரும் நம்மளால் மாற்ற முடியாது, சாத்தியமற்றது. அந்த காலத்தில் சொல்கிறத கேட்டாங்க, இந்த காலத்தில் அவங்கவுங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ அவங்கவுங்களுக்கே தெரியும் நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம். எல்லாரும் தெரிஞ்சு தான் பண்ணிகிட்ருக்காங்க, முடிவு எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. யாருக்கும் எதுவும் தெரியலன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அவங்கவுங்க லைஃபுக்கு அவங்கவுங்க தான் பார்க்கணும். ஸோ ஒரு character is in built. இவங்க கேரக்டர் இப்படி தான் அப்படின்னு நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டோம். அப்படி இருக்கும்போது அவங்கள எப்படி நம்ம மாற்றுறது? மாற்றவே முடியாது. நீங்கள் தான் உங்களை மாற்றிக்கணும். நீங்கள் உங்களோட கேரக்டரை மாற்றிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இதுதான் முடிவு, சொல்யூஷன், தீர்வு. அதை விட்டுட்டு ஒருத்தவங்களை மாற்றுறேன் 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 மாற்றுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த இடத்துல வாழ்கிறதுக்கே மறந்துடுவீங்க. உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் விட்டு கொடுத்துட்டு நீங்கள் அந்த இடத்துல உங்களை வாழ்கிறதுக்கே மறந்துடுவீங்க. அதான் உண்மை. தயவு செய்து அடுத்தவங்களை மாற்றணுன்ற நோக்கத்தை இன்னியோட விட்டுடுங்க. அவங்க உங்களுக்கு தெரியும், அவங்கவுங்க பண்ணுறது அவங்கவுங்க அவங்கவுங்க அனுபவிக்க போகிறாங்க. நாம் இதை அவங்கள மாற்றி என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நீங்கள் தான் மாறிக்கணும். இங்கே யாரையும் நீங்கள் மாற்றுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. நீங்கள் தான் உங்களை மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் உங்களை நீங்கள் இழந்துடாதீங்க. உங்கள் லைஃப்பை பாருங்கள். அவங்கள மாற்றுறேன் இவங்கள மாற்றுறேன்னு டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய லைஃப்பை வாழ மறந்துடாதீங்க ப்ளீஸ். இதுதான் உண்மை. Character is in built. அந்த கதாபாத்திரத்தில் அவங்களோட கேரக்டர் இதுதான் அப்படின்றத முடிவு பண்ணியாச்சு. அதை விட்டுட்டு அவங்கள மாற்றணும் மாற்றணும்னு டைமை வேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களை நீங்கள் மா நீங்கள் தான் மாறணும். நீங்கள் மாறிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். உங்கள் சுகன்யா. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ உண்மையை தாங்க சொல்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.